வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். பிப்ரவரி 5. சேலம் மாவட்டம் ஆத்தூர் கோட்டம் நரசிங்கபுரம் நகராட்சிக்குட்பட்ட நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள ஆட்கொல்லி பாலம் பழுதடைந்த நிலையில் இருந்து வருகிறது. அதனை சீர் செய்யாத நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்து தமிழக வாழ்வுரிமைக் கட்சியின் மாநில அமைப்புக்குழு உறுப்பினர் செம்முகில் இராசலிங்கம் பாலம் சேதமடைந்த இடத்தில் பாலத்திற்கு கருமாதி விரைவில் நடைபெறும் என்று பொது மக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கி நூதன பிரச்சாரம் செய்தார். இந்த நிகழ்வில் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சியின் ஆத்தூர் கோட்ட பொறுப்பாளர் சின்னையன் கலந்து கொண்டு பொது மக்களிடம் துண்டுகள் பிரசுரங்கள் வினியோகம் செய்தனர்.
வருஷம் அப்படியே தான் இருக்கு. இது 4-5 வருஷம் கூட இருக்காது பாலம் கட்டி. இந்த பாலம் உடஞ்சு போச்சு. பைக்ல போற தம்பி இளைஞரே, இந்த வண்டி பாலம் இவ்வளவு மோசமா இருக்கு, அக்கறையா இருக்க பாருங்க. சொல்லுங்க. நீங்களா ஏதாவது நினைச்சு பாக்குறீங்க? யாராவது நினைக்கிறீங்களா? இளைஞர்கள் பொதுமக்கள் இவ்வளவு பேர் போறீங்க, ஏமா இந்த பாலம் இவ்வளவு மோசமா இருக்கு, யாராவது கேள்வி கேட்கறீங்களா சொல்லுங்க. வழக்கறிஞர் போறாரு, வழக்கறிஞர் சொல்ல கண்டுக்க மாட்டாரு. ஒரு பெட்டிஷன் பண்ணலாமா இல்லையா? வழக்கறிஞர்லாம் கண்டுக்க மாட்டாரு. இது ரோட்ல போய் பயணிக்கிற பஸ் பயணிகள் அனைவருக்கும் நாங்கள் தமிழக வாழ்வுரிமை சார்பும் கம்யூனிஸ்ட் சார்பும் ஒரு கோரிக்கை அரசு வச்சிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த பாலம் வந்து ரொம்ப மோசமா இருக்கு. புதுசா கட்டப்பட்ட பாலம் இவ்வளவு மோசமா இருக்கு. இந்த பாலத்தை வந்து விரைவாக அரசு சரி பண்ணணும். சரி பண்ணணும். இந்த பயணிகள் வந்து சேர்ந்து இந்த பாலத்தை கருமாதி செய்யறதா முடிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா காரில் போற நண்பர், இந்த பாலம் எவ்வளவு மோசமா இருக்கு, யாரா அக்கறையா கேட்கறீங்களா சொல்லுங்க. எல்லாம் பயணம் பண்ணிட்டு இருக்கோம். டோல்கேட் வரி கட்டுறோம், நெடுஞ்சாலை சுங்க வரி எல்லாம் கட்டிட்டு தான் இருக்கோம். யாராவது ஆட்டோ ஓட்டுற தம்பி, இந்த பாலம் ஒரு மோசமா இருக்கு, அக்கறையா யாராவது கேள்வி கேட்டு வரீங்களா பயணிங்க? தலைவர் பஸ்காரங்களாம் இவ்வளவு வேகமா போறீங்க, பாலம் இவ்வளவு உடஞ்சிருக்கு, ஏன் போகணும்னு சொல்லி கேள்வி கேட்கணுமா இல்லையா? விபத்து இல்லாம போகணும். நம்ம விபத்து இல்லாம நடக்கணும்னா பாலம் நல்லா இருக்கணும். பொதுமக்கள் அனைவரும் வந்து இந்த பாலத்தை வந்து கேட்டுக்கிறோம். அரசு வந்து யாரும் கண்டுக்கிறதே இல்லை. நம்ம காவல்துறை சேர்ந்த அக்கா அம்மா எல்லாம் போறாங்க. யாராவது ரோடு இவ்வளவு மோசமா கேள்வி கேட்கறாங்க சொல்லுங்க. நாங்க மட்டும் தான் கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். இந்த பாலம் வந்து விரைவில் வந்து அரசு சரி செய்யணும்னு கேட்டுக்கிறோம். பொதுமக்கள் யாரும் அனைவரும் வந்து கேள்வி கேட்டாங்க, இவ்வளவு மோசமா இருக்கே அப்படின்னு சொல்லி. டோல்கேட்ல வரி கட்டிட்டு இருக்கோம். அந்த டோல்கேட்ல வரவங்க வரியில வந்து எங்க போகணும்னு தெரியல. நான் டோல்கேட் எடுக்க சொல்லி தான் நான் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ரோட்ல பயணிக்கிற அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள், விரைவில் பாலம் வந்து செத்து போச்சு.